தென்றல் தீண்டி வர திங்கள் நிலாவர திருவள்ளுவன் திருப்பாதம் பதித்திருக்க விவேகானந்தர் வீரதவம் இயன்றிருக்க மூக்குத்தி பகவதி முற்றாப்பாய் வீற்றிருக்க கண்களை கொள்ளை கொள்ளும் kanyakumariக்காரனின் கன்னி தமிழ் வணக்கங்கள். இயற்கை அன்னை அனைத்தையும் நமக்கு அற்புதமா தந்திருக்கு. மனுஷன் தன் தேவைக்காக இயற்கையை சுரண்டுறது, கொள்ளையடிக்கிறதுன்னு பூமியை மெல்ல மெல்ல கொலை செஞ்சுட்டு இருக்கான். அந்த மாதிரி அழிவோட விளிம்பில் சிக்கி தவிக்கிற இடம் தான் kanyakumari. ஒரு காலத்தில் அழகு செழிச்ச இடமா திகழ்ந்து விளங்கிய kanyakumari இன்னைக்கு தன்னோட அழகை இழந்து மீட்க யாரும் இல்லையேன்னு கண்ணீர் விட்டு கதறுது. மணல் மேடுகளும் பாறைகளும் அலைகளின் வருடலுமாக கம்பீரமா தோற்றமளிச்ச kanyakumari பீச்சை பெரிய கற்கள் போட்டு தேவையில்லாத சுவர்களை எழுப்பி கதற கதற கற்பழிச்சு வச்சிருக்காங்க. கடற்கரை மணல்களை ஆக்கிரமிச்சு கற்களால் நிரப்பி கடற்கரையை காணாபிணமாக்கிட்டாங்க. கடற்கரையோரம் படிக்கட்டுகள் கட்டி இன்னைக்கு அந்த பீச்சோட தன்மையை அழக திரை போட்டு மறைச்சிட்டாங்க. kanyakumari பீச்சில் உட்கார்ந்து சாப்பிடணும், கடல்ல குளிக்கணும்னு பல கனவோட வர்ற குடும்பங்கள் பீச்சை ஆக்கிரமிச்ச கற்களை பார்த்து கவலையோட திரும்பி போறாங்க. kanyakumari மேற்கு பக்கம் பீச்சை சுற்றி கருவேலை மரங்கள் ஆக்கிரமிச்சு சிறைபிடிச்சு வச்சிருக்கு. இந்த இடங்களில் பல அசம்பாவிதங்கள் நடக்குது. இங்க வர்ற சுற்றுலாவாசிகள் kanyakumari பீச் எங்கன்னு நக்கலா கேக்குற நிலையை உருவாக்கி உருகுலைய வச்சுட்டாங்க. காந்தி மண்டபத்துக்கு கிழக்கு பக்கம் ஒரு தேவையில்லாத கேட்டை போட்டு கூட்ட நெரிசலை அதிகப்படுத்தி திருட்டு, காயங்கள், பாலியல் சீண்டல்களுக்கு துணை போகுது இந்த அதிகார வர்க்கம். இந்திய அளவில் 11வது இடத்திலும் தமிழ்நாட்டு அளவில் 3ஆம் இடத்திலும் இருக்கிற kanyakumariக்கு இந்த நிலையான நாங்க ஏங்கி தவிக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டோம். அயல் நாட்டு சுற்றுலாவாசிகள் இந்த இடத்தை பார்த்து மிகவும் ஏளனமா கட்டுரைகள் எழுதுறாங்க. இங்க ஒரு வாட்டி வர்ற சுற்றுலாவாசிகள் மறுவாட்டி வர தயங்குறாங்க. அப்படி இருக்கு இவர்களோட கட்டமைப்பு. இந்த நிலை மாறணும். kanyakumariயோட பழைய அழகை மீட்டெடுக்கணும். அதற்கு நாம ஒற்றுமையா குரல் கொடுக்கணும், ஒன்றிணைஞ்சு போராடணும். இது நாம வாழ்ற பூமி, நமக்கான பூமி. நாம ரசிச்ச விஷயத்தை நம்ம சங்கதிக்கும் விட்டு செல்லணும். நீங்க கேட்கலாம், இது என்ன தலையாய பிரச்சனையா, எதுக்கு நாம இந்த பிரச்சனையை பெருசா பேசணும்? நிச்சயம் இது தலையாய பிரச்சனை தான். சிங்கப்பூர் எந்த வளங்களும் இல்லாத நாடு, எந்த உற்பத்தியும் கிடையாது, அங்க தயாரிப்புன்னு எதுவுமே கிடையாது. எல்லா பொருட்களுமே இறக்குமதி தான் செய்யப்படுது. அந்த நாட்டோட ஒட்டுமொத்த பொருளாதாரமே சுற்றுலா தலங்களை மட்டுமே நம்பி இருக்கு. உலக அளவில் 14வது இடத்துல சிங்கப்பூரோட கரன்சி வேல்யூ இருக்கு. அது மாதிரி நம்ம kanyakumariயை மேம்படுத்தினா சுற்றுலாவாசிகள் அதிகரிக்கும் போது நம்ம நாட்டு பொருளாதாரம் உயரும், மேலும் வேலை வாய்ப்புகள் பெருகும், பலருக்கு நன்மை உண்டாகும், நமக்கு பெருமை கிடைக்கும். ஒன்றிணைவோம், உறுதி புரிவோம், எழுச்சியாய் கொதித்தெழுவோம், புரட்சியாய் விழித்தெழுவோம். நன்றி, வணக்கம்.